السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صدق الله العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: إن لكل نبي دعوة مستجابة يدعو بها فيستجاب له، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وآله وصحبه عدد ما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்றைய இந்த ஜும்மா உண்மையில் ஒரு இரட்டிப்பான ஒரு சந்தோஷத்திற்கு உண்டானது. நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினமாக ரபியுல் அவ்வல் 12 இந்த ஜும்மா தினம் அமைந்திருப்பது உலகெங்கிலும் இஸ்லாமியர்களுக்கு அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மீலாதை ஒரு சந்தோஷத்தோடும் ஒரு பெருமையோடும் நாம் தேடிக்கொண்டிருக்கிற வேளையில் இதுவும் ஒரு நமக்கு ஒரு சந்தோஷத்திற்குண்டான ஒரு ஈதை போன்று உண்டான ஒரு சந்தோஷத்திற்குண்டான கொண்டாட்டம் தான். சங்கை குறித்தானவர்களை, தமிழில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உடைமைப்பட்டவன் அப்படிம்பாங்க. உடைமைப்பட்டவன் அப்படின்னா இவன் என்ன சொன்னாலும் நான் அவனுக்கு செஞ்சுருக்கிறேன்ப்பா, அவன்கிட்ட இப்போ நான் திரும்ப கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பெற்றவங்க பிள்ளைங்களை சொல்கிற மாதிரி வார்த்தை சொல்லுவாங்க, நான் அவனுக்கு எவ்வளோ பண்ணியிருக்கிறேன், இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லுகிற பொழுது இதில் மூணாவது மனுஷன் யாரும் குறுக்க வர முடியாது.
அவன் எப்போ போய் சேர வேண்டியவன், நான் என்னுடைய சொத்தை விற்றுலாம் நான் அவனை காப்பாற்றிருக்கிறேன், இன்றைக்கி இது செய்ய மாட்டேன்னு சொன்னால் இது செய்யலன்னா அவனுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. உடமைப்பட்டவன் அவர்களுக்கு மத்தியில் எதை பேசினாலும் தப்பாக தெரியாது. அதே மூணாவது மனுஷன் வந்து எனக்கா நீ இதை செய் அப்படின்னு சொன்னால் நீ என்னடா செஞ்ச அப்படின்னு கேட்பான். பொதுவாக அப்படித்தானே, ஏதாவது ஒரு நல்ல நட்புக்கு மத்தியிலேயே நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு மாதிரி வந்து எனக்கு இது தேவைதான் அப்படின்னு ஒரு நெருக்கடி கொடுக்கும்போது நீ என்ன பெருசாக செஞ்சுட்ட, இன்னைக்கு இவ்வளோ தைரியமாக கேட்குற, ஏதோ பழக்கமெல்லாம் பேசணும் பழகணும், சின்ன உதவினா பரவாயில்லை, இவ்வளோ பெரிய உதவி கேட்குற, நீ என்ன செஞ்சுட்ட அப்படின்னு திரும்ப கேட்போமா இல்லையா? இது உடமைப்பட்டவன் என்கிற பொழுது பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியில், கணவன் மனைவிக்கு மத்தியில் இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது யாரும் வரமாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்பா, அவங்க செஞ்சது திரும்ப செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அது மாதிரி ரசூலுல்லாஹுடைய ஒரு வார்த்தை இந்த உம்மத்தை யோசிக்க வைக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை பார்த்து சொன்னாங்க, தனி மனிதர்களுக்காக அல்ல, உம்மத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு நேரம் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, உங்களில் யாரும் உண்மையான மோமினாக ஆக முடியாதுன்னாங்க ரசூலுல்லாஹ். உங்களில் யாரும் உண்மையான மோமினாக, லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாருமே முழுமையான மோமினாக ஆக முடியாது. அப்படின்னா ஈமான் இருக்கும், அந்த ஈமானில் சில பேருக்கு கொஞ்சம், சில பேருக்கு அதிகம், அதை விட கொஞ்சம் அதிகம்னு இருக்கும். ஆனால் யாருக்கும் உண்மையான ஈமான் கிடைக்காதுன்னாங்க. சொல்லி அடுத்த வார்த்தை இதுதான் ரசூல் சொன்ன வார்த்தை, நான் இதை விட பெருசாக செஞ்சிருக்கிறேன், நீங்கள் செஞ்சு ஆக வேண்டும் என்கிற கட்டளையோடு உண்டான வார்த்தை. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி. அடுத்த வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மின் வாலிதிஹி வ வலதிஹி ஒன்னாசி அஜ்மஈன், உலகத்தில் உன்னை பெற்றெடுத்த பெற்றோரை விடவும், உலகத்தில் உன்னை பெற்றெடுத்த பெற்றோரை விடவும், நீ பெற்றெடுத்து வச்சிருக்கிற பிள்ளைகளை விடவும், ஒன்னாசி அஜ்மஈன், உலக மக்கள் யாவரையும் விட உனக்கு யார் பிடிக்கும்னு சொன்னா எனது ஹபீப் ரசூலுல்லாஹ் பிடிக்கும்னு சொல்லணும். அந்த ஒரு எல்லைக்கு வராத வரை உங்களோட ஈமான் முழுமை பெறாது. நாங்கள் சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய வார்த்தை. இந்த வார்த்தையை யார் யாராவது சாதா சொல்லிட முடியுமா? நாம கேட்போமா இல்லையா? ஏங்க எனக்கு கஷ்டம்தான் ஏன் தான் ஏன் அத்தா தான் ஓடி வந்தாருங்க, எனக்கு ஒரு கஷ்டம் தான் என் புள்ள ஓடி வந்தாங்க, அவன் கேட்குறது நியாயம் இருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உன் பெத்தவனை விட, நீ பெத்த பிள்ளையை விட, ஏன் உலகத்தாரில் யார் உனக்கு பிடிக்கும்னா உலகத்தார் யாவரையும் விட ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, உனக்கு நான் ரொம்ப பிரியமானவனாக ஆகணும். அப்படி ஆனால் மட்டும்தான் உனது ஈமான் முழுமை பெறும் ரசூலுல்லாஹ் உலகத்தில் உண்டான எல்லா மக்களையும் பார்த்து சொன்னாங்க. உம்மத்தை முகமது யாரெல்லாம் இருக்கிறோமோ அத்தனை பேரும் பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களோட ஈமான் முழுமை பெறாது, என்னை நேசிச்சா மட்டும்தான். நேசிப்புன்னா சும்மா லேசா ரசூலுல்லாஹ் பிடிக்கும் அப்படின்னு வார்த்தை எல்லாம் கிடையாது.
உனக்கு யாருன்னா என் பெத்தவனை விட என் ரசூலுல்லாஹ் பிடிக்கும், என் மனைவியை விட எனக்கு ரசூலுல்லாஹ் பிடிக்கும், என் பிள்ளையை விட எனக்கு ரசூலுல்லாஹ் பிடிக்கும், இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் விடவும் என் ரசூலுல்லாஹ் எனக்கு பிடிக்கும்னு நீ செயல்பாட்டில் நிரூபித்து காட்டணும். அதுவரை உங்களுடைய ஈமான் முழுமை பெறாது. இந்த வார்த்தை எவ்வளவு ஆழமாக யோசிக்க வைக்கிறது தெரியுமா? ஒவ்வொரு மூமினும் அப்போ கேட்கணும், நாங்கள் ரசூலுல்லாஹ் நாங்கள் அவ்வளோ நேசிக்கிறதா இருந்தால் அப்போ நீங்களுக்கு அதை விட பெருசாக செஞ்சுருக்கணுமா இல்லையா? அப்படிதானே உண்மை. நாமளே என்ன கேட்போம், ஏன்டா என்ன இருந்தாலும் பெத்தவன் தான்டா, உன்னை எப்படி தூக்கி போட்டுலாம் வளர்த்துருப்பார், உன்னை என்னென்ன நோயில் எப்படிலாம் பார்த்துருப்பார், உன்னை படிக்க வைக்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? அப்போ ரசூலுல்லாஹ் இவ்வளவு தூரம் சொல்கிறாங்க, உங்களுடைய ஈமான் முழுமை பெறணும்னா அல்லாஹ்வுக்கு அடுத்து நான் இருக்கணும், என் ஈமான் இல்லாமல் நீங்கள் வெற்றி பெற முடியாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னு நாம கேட்கணுமா இல்லையா? தேடணுமா இல்லையா? ரசூலுல்லாஹ் நமக்கு அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை என்ன செஞ்சிட்டாங்க. அல்லாஹ் அக்பர். ஹதீஸ் ஷரீஃபில் தேடினால் நிறைய இருக்கிறது, உலகம் சார்ந்து மறுமை சார்ந்து என்று நிறைய இருக்கிறது. ஜும்மாவின் நேரம் கருதி நம்முடைய சிந்தனைக்காக ரெண்டே ரெண்டு விஷயங்கள் சொல்லுவேன். இந்த ரெண்டு விஷயங்களை கேட்கிற பொழுது நம்முடைய வாய் அல்ல, நம்முடைய ஈமான் சொல்ல வேண்டும். உண்மைதான், எங்களின் ஹபீபை நாங்கள் நேசித்தே ஆக வேண்டும் என்று நம்முடைய ஈமான் சொல்லும். அந்த ரெண்டு விஷயம் உண்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவ்வளோ பெரிய விஷயம் உண்டு. முதல் அடையாளம் அது அனஸ் ரலியல்லாஹு நபிகளாரோடு சிறுபிள்ளையிலிருந்து கூடவே இருந்த அனஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய சின்ன சின்ன விஷயங்கள் கூட அழகாக திருத்தி கொடுத்தவங்க ரசூலுல்லாஹ் அனஸ் ரலியல்லாஹுக்கு. வந்து அனஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு ஆசை, ஐ யஷ்ஃப அலி யௌமல் கியாமா, மறுமை நாள் எனக்கு நீங்கள் ஷஃபா செய்யணும் யா ரசூலுல்லாஹ்னு வந்து கேட்டாங்க. அல்லாஹ் அக்பர். மறுமை நாளில் இங்கே உலகத்தில் உங்களோடு இருக்கிற மறுமை நாளில் நான் போய் நிற்கிற பொழுது எந்த பட்டியலில் நிற்பேன்னு தெரியாது. அல்லாஹ்ட்ட நல்லவனாகவா கெட்டவனாகவா அல்லது அல்லாஹ்வுடைய ரஹமத்தை தொட்டு விட்டவனாகவா, என் அமல்களை கொண்டா அல்லாஹ்வுடைய திருப்தியை கொண்டா எங்கே போய் நிற்பேன்னு தெரியாது. அதனால் எனக்கு நீங்கள் ஷஃபா செய்யணும் யார ரசூலுல்லாஹ்னு கேட்டாங்க. எனக்கு நீங்கள் ஷஃபா செய்யணும் யார ரசூலுல்லாஹ்ன்னாங்க. நாம ஏதோ ஷஃபாத்துனா பரிந்துரைனா எம்எல்ஏ எம்பி கடிதம் பிரதமர் கையெழுத்து அப்படின்னு நினைக்கிற மாதிரி அல்ல. இன்றைக்கி அதுவெல்லாம் லட்சங்கள் கொடுத்தால் தான் கிடைக்கிற இடங்கள் சூழலில் ஷஃபாத்தை நாம் கொஞ்சம் கண்ணை மூடி கற்பனை செய்ய வேண்டும். கொஞ்சம் கண்ணை மூடி விட்டு அந்த கண்களின் இருள்களுக்கு மத்தியில் நாம் கொஞ்சம் கற்பனை செய்ய வேண்டும். அல்லாஹ்விற்கு பல முகம் உண்டு. அல்லாஹ் நாம் என்ன செய்தாலும் மன்னிக்கிற இடத்தில் ரஹ்மானாக இருக்கிறான். சில பேரை கலிமா சொன்னதற்காக மன்னிக்கிற இடத்தில் ரஹீமாக இருக்கிறான். ஆனால் அல்லாஹ் தனக்குத்தானே மலிக்குல் ஜப்பார் என்று அல்லாஹ் நானே அரசன் நானே நீதிபதி என்கிற இடத்தில் அல்லாஹ் உட்கார்ந்து விட்டான் என்றால் அது உட்கார்ற ஒரே இடம் கியாமத்தில் தான் அல்லாஹ் உட்காருவான். அனல் மலிக்குல் ஜப்பார் என்று அல்லாஹ் நானே அடக்கி ஆள்பவன், என்னை தவிர்த்து யாரும் இங்கே இல்லை என்கிற ஒரு கம்பீரத்தில் அல்லாஹ் உட்காருகிற அந்த இடம், அந்த இடத்தில் மக்கள் எல்லாம் தன் உயிரை பிடித்து கொண்டு, எந்த சூழல், தனக்கு ஆடை என்பதே கிடையாது, வெறும் அம்மனமாய் பிறந்த மேனியாய் 30 வயதில் மறுமையில் நின்று கொண்டு ஆடை இல்லாமல் முன்னால் இருக்கக்கூடிய மக்கள்லாம் நிற்கிறாங்க, ஆடை இல்லைங்கிற கவலை இருக்காது. இங்கே மேலே சூரியன் தவிக்கிறதே, தண்ணீருக்கு என்கிற கவலை எல்லாம் இருக்காது. இன்றைக்கு நான் வெற்றி பெறுவேனா மாட்டேனா என்கிற பயத்தோடு ஒவ்வொருவனும் தன் நன்மைக்காக வேண்டி என்று, என் தாய் எனக்கு பிச்சையாய் நன்மை தர மாட்டாளா, என் பிள்ளை எனக்கு நன்மை தந்துட மாட்டானா, எனது மனைவி எனக்கு நன்மை தந்துட மாட்டாளா, என் உறவு எனக்கு நன்மை தந்துடாதா, என் சகோதரன் எனக்கு நன்மை தர மாட்டானா, என் தோழன் எனக்கு நன்மை தர மாட்டானா என்று ஒவ்வொருவரும் நான் காப்பாற்றப்பட, நான் தப்பிக்க வழி வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையோடு ஓடுற இடம். ஏன்னா அல்லாட்ட எப்படி இருக்கிற பொழுது நெருங்கலாம், ஆனால் அவன் மலிக்காய் உட்கார்ந்து இருக்கிற பொழுது அவனை நெருங்குவதற்கு யாருக்கும் தைரியம் கிடையாது. அல்லாஹ் அப்படி ஒரு இடத்துல உட்கார்ந்துருப்பான். அப்படி அவன் உட்கார்ந்திருக்கிற இடத்தில் அவனை நெருங்குவதற்கு, ஏன் உலகத்தில் அவனுக்கு பிடித்த நபிமார்களுக்கு கூட நெருங்குவதற்கு பயம். அந்த இடத்துல நெருங்குவதற்குண்டான ஒரே ஆத்மார்த்தமான அடையாளம் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அதனால கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் அத்தஷ்ஃபஉ லி யௌமல் கியாமா, யா ரசூலுல்லாஹ் அங்கு போய் இன்னும் என் பொண்டாட்டி பிள்ளையை தேட முடியாது, என்னுடைய குழந்தைகளை தேட முடியாது, என் உறவுகளை தேட முடியாது, ஆனால் அங்கு வந்து நீங்கள் ஷஃபாஅத்து செய்தால் எல்லாம் வெற்றியாய் மாறிவிடும் யா ரசூலுல்லாஹ். இப்போ வார்த்தை புரியுதா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஓம் பெத்தவனை விடவும் ஓம் பிள்ளையை விடவும் என்னை நேசின்னு சொன்னதுக்கு அர்த்தம் புரியுதுங்களா? உலகத்தில் பணம் பேசலாம், உலகத்தில் பாசம் பேசலாம், உலகத்தில் பிள்ளை பேசலாம், உலகத்தில் மனைவி பேசலாம், எல்லாம் பேசலாம். அங்கே அல்லாஹ்விற்கு முன்னால் பேசுவதற்கு யாரும் வந்து நிற்க முடியாது, எந்த பணமும் வர முடியாது, பதவியும் வர முடியாது, எந்த விதமான அதிகாரமும் யாருக்கும் கிடையாது. அண்ணல பெருமானாரை தேடி ஓட வேண்டிய நிலையில் அனசுல்லா கேட்டாங்க, யார சொல்லலா எனக்கு ஷஃபா செய்றீங்களா யார சொல்லலாம் கேட்டாங்க. அனசுல்லா கேட்டது அவர்களுக்குமாக மட்டுமானதாக அல்ல. ரசூலுல்லாஹ் உடனே சொன்னாங்க, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினா நான் ஷஃபா செய்கிறேன். சஹாபாக்கள் அறிவில் மிகப்பெரிய ஜீவத்தை அறிவு ஜீவிகள் அல்லவா, உடனே கேட்டாங்க, யார சொல்லலா நீங்கள் ஷஃபா செய்கிறேன்னு சொல்லிட்டீங்க, இருக்கிற அத்தனை மக்களுக்கு மத்தியில், அத்தனை கோடி மக்களுக்கு மத்தியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் எல்லா மக்களும் நிற்கிற இடத்துல உங்களை நான் எங்கே போய் தேட முடியும் யார சொல்லலா, உங்களை தேடி பிடிக்க ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்க. நாங்கள் அல்லாஹ் அக்பர். உங்களை தேடி பிடிக்க ஏதாவது வாய்ப்பு நமக்கு மினிஸ்டர்கிட்ட உங்களுக்கு 10 வீடு இருக்கு, எங்கே இருக்கு கேட்க மாட்டோம். அத்தனை கோடி மக்களுக்கு மத்தியில் உங்களை எங்கே போய் தேடுவோம் யார சொல்லலாம், நீங்கள் எங்கே இருப்பீர் என்பதை சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் பதில் சொன்னாங்க, என்னை தேட வேண்டுமா, முதலில் சிராத்துல் முஸ்தகீமிற்கு ஓடி வாருங்கள். அங்குதான் மனிதர்கள் தனது நன்மைகளை கடந்து நான் சுவனவாதியா நரகவாதியா என்று முடிவு செய்கிற இடம் சிராத்துல் முஸ்தகீம் தான். அவன் அங்கே மின்னல் வேகத்தில் கடந்து போய்விடுவானா, அல்லது ஓடி போகுவானா, நடப்பானா, தவழ்வானா, அல்லது வலது பக்கமாய் இடது பக்கமாய் விழுந்து நரகவாதியாய் போய்விடுவானா என்பதை எல்லாம் முடிவு செய்கிற இடம் சிராத்துல் முஸ்தகீம் தான். என் உம்மத்தை காப்பாற்றுறதுக்கு நான் சிராத்துல் முஸ்தகீம் நிற்பேன் நாங்கள் ரசூலுல்லாஹ்.
முதல்ல என்னை தேடுங்க, சிராத்துல் முஸ்தகீமில் தேடுங்க. சிராத்துல் முஸ்தகீமில் என்னை பார்க்க முடியலையா? இரண்டாவதாய் மீசான் தராசு வந்து நில்லுங்க. உங்களுடைய நன்மையின் தட்டின் எடை கனம் கூட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் மீசான் தராசில் என் உம்மத்தெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்கள் சுவனவாதியாய் மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் மீசான் தராசில் நிற்பேன் நாங்கள் ரசூலுல்லாஹ். மூணாவதாய் என்னை தேட வேண்டுமா? ஹவுதுல் கௌசரில் வந்து என்னை தேடுங்கள், நான் என் உம்மத்தெல்லாம் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்கிற சந்தோஷத்தோடு எனது கரத்தினால் ஹவுதுல் கௌசருடைய நீரை அள்ளி கொடுப்பதற்காக நான் இருப்பேன். இந்த மூணுல ஏதாவது ஒன்றை தேடுங்க, இந்த மூணை விட்டா எனக்கு போக்கடம் இல்லைன்னு நாங்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். இந்த மூணை விட்டா அப்படின்னா என்ன? உங்களை காப்பாத்துறதை விட எனக்கு வேற வேலையே கிடையாது. என் மகள் ஃபாத்திமாவை பற்றி எனக்கு கவலை கிடையாது, எனது பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைனை பற்றி நான் யோசிக்க முடியாது, என் மனைவிகளை பற்றி நான் யோசிக்க முடியாது, ஆனால் என் உம்மத்தை பற்றி யோசிக்காமல் நான் இருந்திட முடியாது என்று சொன்ன ரசூலுல்லாஹ் வார்த்தையை சொன்னாங்க. என் மனைவியை விட உங்களை நேசிக்கிற எனக்கு நீங்கள் நேசித்தால் என்ன? அதுதானே என்னுடைய உரிமை. நான் உரிமையில கேட்கிற, என்னை நேசியுங்கள், நேசித்தால் ஈமான் முழுமை அடையும் நாங்க ரசூலுல்லாஹ். உண்மைதானே ரசூலுல்லாஹ் பேசின வார்த்தை. தன் மகள் ஃபாத்திமாவை விட, தன் பேர குழந்தைகளை விட, தனது அகல் பைத்துகளை விட என் உம்மத்தினுடைய கடைகோடி மக்கள் சுவனத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்ட ரசூலுல்லாஹ் அவங்க கேட்கிறாங்க உரிமையோட, அந்த ஆசை உங்களுக்கு வேண்டுமானால் ஈமான்ல என்னை தூக்கி முன்னா நிப்பாத்துங்க. என்னை நீங்க எந்த அளவுக்கு ஈமான்ல தூக்கி முன்னால் நிப்பாட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க என்னுடைய ஷஃபாத்தை பெற முடியும் என்கிற அந்த சூழலை நாம் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா மக்கள் தேடி ஓடுகிற இடம் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து நிற்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். ஷஃபாத்துடைய பெரிய விஷயம் நான் சுருக்கமாக விழுந்த அளவுக்கு சொல்கிறேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் தானே எங்களுடைய தந்தை, நாங்கள் பிறப்பதற்கு உலகில் வருவதற்கெல்லாம் நீங்கள் தானே காரணம், எங்களுக்கு நீங்கள் ஷஃபாத்து செய்ய மாட்டீர்களா என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாமிடம் போய் கேட்கிற பொழுது அவங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு சொல்லுவாங்க, லஸ்தஹுனாக்க, அந்த அந்தஸ்தை நான் இழந்துட்டேங்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். லஸ்தஹுனாக்க, அந்த இடத்துல நான் இல்லைப்பா, போங்க. பக்கத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருக்கார், அவரும் நபியாக வந்தவர், முதல் நபியாய் முதல் கடமையை கொண்டு வந்தவர் அவர்தான், அவரிடம் போய் பேசுங்கள் என்று சொல்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமிடம் ஓடி வருகிறது உம்மத், எல்லா உம்மத்தும் நூஹ் அலைஹிஸ்ஸலாமிடம் ஓடி வந்து நிற்கிறது. வந்து கேட்டாங்க, நீங்க தானே முதல் ஷரியத்தை கொண்டு வந்தவர்கள், எங்களுக்காக ஷஃபா செய்ய மாட்டீங்களா? அவங்களும் காரணமெல்லாம் சொல்லி சொன்னாங்க, லஸ்த ஹுனாக், அந்த இடத்துல நிற்கிற தகுதியை நான் இழந்துட்டேன், கொஞ்சம் தள்ளி போங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நிற்கிறாங்க, அவர்கிட்ட ஷஃபா செய்ய சொல்லுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடம் ஓடி வந்து நிற்கிறது ஒட்டுமொத்த சமுதாயம். நீங்கள் தானே மார்க்கத்தில் எங்களுக்கு தந்தை, மார்க்கத்தின் தந்தை நீங்கள் தானே, நீங்கள் ஷஃபா செய்ய வேண்டியது தானே என்று கேட்கிற பொழுது அவர்களும் காரணங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு சொன்னார், லஸ்த ஹுனாக், அந்த தகுதியை நானும் இழந்துட்டேன், கொஞ்சம் தள்ளி போங்கள், அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் நிற்கிறார்கள், அவரிடம் போய் கேளுங்க ஷஃபாத்திற்காக வேண்டி. மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் இந்த உம்மத்து ஓடி வருகிறது, ஒட்டுமொத்த மனித சமுதாயம் வந்து நிற்கிறது.
அவர்களும் காரணத்தை எல்லாம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், லஸ்த ஹுனாக், நானும் அந்த தகுதியை இழந்துட்டேன், அந்த இடத்துல நிற்க முடியாதுன்னாங்க. சுப்ஹானல்லாஹ் சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கொஞ்சம் தள்ளி போங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் நிற்கிறார்கள், அவரிடம் போய் கேட்டு பாருங்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் போய் நின்று அதே வார்த்தையை சொன்னாங்க, லஸ்த ஹுனாக், அந்த தகுதியை நான் இழந்துட்டேன், எனக்கு பின்னால் வந்த கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் அங்கே நிற்கிறார்கள், அவர்களிடம் போய் கேட்டு பாருங்கள், அவர்கள் மறுக்காமல் ஷஃபாத் செய்வார்கள் என்று சொல்லி அனுப்ப எல்லா மக்களும் வந்து நிற்கிறார்கள் ரசூலுல்லாஹிடம். யா ரசூலுல்லாஹ், எங்களுக்காக ஷஃபாத் செய்யுங்கள் யா ரசூலுல்லாஹ், எங்களின் ஈமான் எங்களை பாதுகாக்கல, எங்களுடைய தொழுகை பாதுகாக்கல, நோன்பு பாதுகாக்கல, ஜகாத் பாதுகாக்கல, குடும்பம் பாதுகாக்கல, குழந்தை குட்டி பாதுகாக்கல, எதையுமே நாங்கள் செய்த நன்மைகள் எதுவும் பாதுகாக்கல யா ரசூலுல்லாஹ். ஆனால் நீங்கள் செய்கிற ஒரே ஒரு ஷஃபாத் எங்களுக்கு நரகத்திலிருந்து விடுதலை தரும் யா ரசூலுல்லாஹ், ஷஃபாத் செய்யுங்கள் என்று கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹ் அங்கே போய் நின்றுட்டு என் சுன்னத்தை பின்பற்றினியா, எனக்காக இப்படி செஞ்சான்னு கேள்வியெல்லாம் கேட்கறது இல்லை ரசூலுல்லாஹ். உங்களுக்கு என்ன, சுவனம் செல்ல வேண்டும் என்பது உங்களுடைய ஆசை, ஆனால் என் உம்மத்தை சுவனத்தில் கொண்டு போய் சேர்க்காமல் வெளியே வரக்கூடாதுங்கிற என்னுடைய லட்சிய கொள்கை, உங்களை நான் கைவிட மாட்டேன், வாருங்கள் என்று அழைத்து கொண்டு அல்லாஹ்விற்கு முன்னால் சஜிதாவில் விழுகிறார்கள். கொஞ்சம் யோசிக்கணும், நான் மூத்தாயிட்டேன்னா நம்முடைய சஜிதாக்கு பிரயோஜனமே கிடையாது. ஹயாத் இருக்கிற வரைக்கும் தான் நம்முடைய சஜிதாக்கு பிரயோஜனம். நாம தெரிஞ்சுக்கணும், ஃபரதாகட்டும் சுன்னத்தாகட்டும் என்ன தொழுதாலும் சரி, இந்த உடம்புல ரூஹு ஓடுற வரைக்கும் தான் நம்முடைய சஜிதாக்கு மரியாதை, நன்மை, நம்முடைய சஜிதாக்கு பாவ மன்னிப்பு, நம்முடைய சஜிதாக்கு அந்த உயர்த்தப்படுது. ரூஹு போச்சு, கபூர்ல போய் நின்னு கோடி தடவை சஜிதா செஞ்சாலும் நன்மை கிடையாது. அல்லாஹ் முன்னாடி போய் லட்சம் தடவை சஜிதா செஞ்சா நன்மை கிடையாது. ஆனா ரசூலுல்லாஹ் சஜிதால விழுறாங்க. அல்லாஹ் பதறி எடுத்து கேட்டான், யா ரசூலுல்லாஹ் நீங்கள் ஏன் சஜிதாவில விழுந்தீங்க? நீங்க ஏன் ரசூலுல்லாஹ் சஜிதால விழணும்? உங்களுக்கு என்ன கவலை? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருத்து சொன்னார்கள், யா அல்லாஹ், என் உம்மத்தினுடைய கடைகோடி மனிதனை கூட நரகவாதியாய் பார்ப்பதற்கு எனக்கு விருப்பம் இல்லை, அதனால் நான் உன்னிடத்திலே சஜிதாவில் வீழ்கிறேன், எனக்கு நீ அனுமதிதா, நீ மாலிகி யௌமித்தீன், உன்னிடம் பேசுவதற்கு நபிமார்களே பயந்து போய் நிற்கிறார்கள், என்னுடைய கடைகோடி உம்மத் எப்படி பயந்து அவர்கள் தைரியமாய் பேசுவார்கள், நான் வந்து நிற்கிறேன், எனக்கு அனுமதிதா யா அல்லாஹ், நான் ஷஃபாஅத் செய்ய வேண்டும், என் உம்மத்தை கடைகோடி மனிதன் வரை சுவனவாதியாய் மாற்ற வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் கேட்க, அல்லாஹ் சொன்னா, இர்ஃப ராசக் யா ரசூலல்லாஹ், நீங்கள் தலையை உயர்த்துங்கள், சல் துஅதா, நீங்கள் கேட்டால் நான் மறுப்பது கிடையாது, இஷ்ஃபா துஷஃபா, நீங்கள் கேட்டால் ஷஃபாஅத்திற்கு நான் அனுமதி தருகிறேன் என்று ஒட்டுமொத்த நபிமாருடைய சமூகமும் தன்னை எங்களால் முடியாது என்று ஒதுக்கிவிட்ட இடத்தில், ஒட்டுமொத்த மனித சமூகமும் எங்களுடைய நிலை என்ன என்று யோசித்து பரிதவிக்கிற இடத்துல ரசூலுல்லாஹ் மட்டும்தான் சஜிதாவில் வீழ்ந்து என்ன வேண்டும் என்று கேட்கிற பொழுது எனக்கு ஷஃபாஅத்து செய்ய அனுமதிதா என்று கேட்கிறார்கள். பெரிய நீண்ட ஹதீஸ்.
உலகத்தினுடைய பெரும்பாவிகளிலிருந்து ஆரம்பித்து ஈமானில் ஒட்டு ஒட்டாக ஒரு அணு அளவுக்கு ஈமான் இருந்தவனை கூட நரகவாதியாய் விட்டு விடாமல் அவர்களையும் கூட சொர்க்கத்தில் சேர்த்து நிற்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹுடைய ஷஃபாஅத்தினுடைய பாக்கியம் இந்த உம்மத்திற்கு வேண்டும் என்பதினால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்போ யோசிங்க, ரசூலுல்லாஹ்க்கு அந்த சொல்ற வார்த்தையை சொல்ல உரிமை இருக்குதா இல்லையா? உலகத்தில் யாவரையும் விட என்னை நேசிக்கிற வரைக்கும் உங்களுடைய ஈமானுக்கு கேரண்டி கிடையாதுன்னாங்க ரசூலுல்லாஹ். உங்களுடைய ஈமான் கேரண்டி ஆகணும்னா என்னையே நேசிங்க. உன் பெத்தவனை விட, உன் மனைவியை விட, உன் பிள்ளையை விட, உன் சொத்தை விட, உன் வியாபாரத்தை விட, அத்துணையும் விட என் ஹபீப் எனக்கு பிடிக்கும் என்று சொல். அங்கே ஈமான் நிலை பெறுது நாங்க ரசூலுல்லாஹ். இந்த வார்த்தையை சொல்றதுக்கு ரசூலுல்லாஹ்க்கு மட்டும்தான் தகுதி இருக்குதுங்கிறத அல்லாஹ் சொல்றான். ஷஃபாஅத்தின் பொழுது உன் பெற்றோர் வர முடியாது, உன் மனைவி வர முடியாது, உன் சொத்து சுகம் வர முடியாது, உன் அமல் வர முடியாது, உன்னுடைய குடும்பம் குலம் கோத்திரம் யாரும் வர முடியாது, ஏன் நபிமார்கள் கூட வர முடியாத இடத்துல ரசூல் மட்டுமே வந்து நிற்கிறார்கள் என்றால், உலகத்தில் யாரும் வேலை செய்ய முடியாத இடத்தில் என் ஹபீபுடைய ஷஃபாத் வேலை செய்ய வேண்டுமானால் அவர்களுக்கு மட்டும்தான் அந்த வார்த்தையை சொல்ற உரிமை இருக்குது. ரசூலை நேசியுங்கள், இல்லை எனில் ஈமானில் முழுமை கிடையாதுன்னாங்க அல்லாஹ். ரசூல் சொன்ன வார்த்தை, என்னை நேசிங்க, நேசிக்க அவங்களோட ஈமானில் முழுமை கிடையாது. இது ஒரு அடையாளம். ரெண்டாவது ஒரு அடையாளம், இதை எல்லோரும் நாம் சந்தித்தே ஆக வேண்டும். இதில் சின்ன ஒரு மாற்றம் உண்டு. ரசூலுல்லாஹ் ரொம்ப இந்த உம்மத்தின் மீது இரக்கம் கொண்டதினால் ரசூலுல்லாஹ் யோசித்த வார்த்தை, நாம் மறுமையை அடைவது இரண்டாவது கட்டம். முதலில் நாம் சந்திக்க இருக்கிற ஆலமுல் பர்சக் என்கிற கபருடைய உலகம். அல்லாஹு அக்பர், கபருடைய உலகம். கபரை குறித்து ரசூலுல்லாஹ் நிறைய பேசினாங்க, நிறைய பேசினாங்க ரசூலுல்லாஹ். கபர்களை வைக்கப்பட்டவொடனே என்ன நடக்குங்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் பேசினாங்க. கபர்களை வைக்கப்பட்டவொடனே என்ன நடக்கும் என்பதுக்கு ரசூலுல்லாஹ் பேசினாங்க. மறுமையில் நான் நிற்பேன், என்னை தேடி ஓடி வரலாம். மறுமையில நான் நிற்பேன், என்னை தேடி ஓடி வரலாம். கபருக்குள்ள உங்களுக்கு முன்னால் நான் போய் அல்லாஹிடம் நான் முந்தி சென்று விட்டேன். அதனால் கபருக்குள்ள போகும்போது நீங்கள் தேட முடியாதுங்கிறதுனால ரசூலுல்லாஹ் செய்து வைத்த இந்த உம்மத்திற்கு கொடுத்த பெரிய பாக்கியம், கபருக்குள்ள வச்ச உடனேயே ஹதீஸ் ஷரீஃபில் ஆச்சரியமா இருக்கும். நமக்கெல்லாம் தெரியும், 3 கேள்வி வரும், மர் ரப்புக ஒமன் நபியுக ஒமா தீனுக்கன்னு சொல்லி. ஆனால் ஹதீஸ் ஷரீஃபில் பல இடங்கள்ல ஹதீஸ் ஆரம்பிக்கிற பொழுது இப்படி தான் ஆரம்பிக்கிறாங்க. கபருக்குள்ள வச்ச உடனேயே, நம்மை வைத்து விட்டு உறவுகள் எல்லாம் 40 அடி தள்ளி போன உடனேயே மலக்குகள் இறங்குகிறார்கள். இறங்கின உடனேயே ஹதீஸ்ல இப்படியே வருகிறது, மாத்குன்து தக்கூல் ஃபி ஹாதர் ரஜுல். என்ன நடக்கும் தெரியுமா? நம்முடைய கபர் வைத்தது வெறும் 6 அடிக்குள்ள தான் வச்சாங்க, 6 அடி தோண்டி தான் வச்சாங்க. இந்த 6 அடி கபர் லட்சக்கணக்கான கிலோமீட்டர் பயணித்து மதீனாவில் ரவுலாவில் ரசூலுல்லாஹுடைய கபரை திறந்து நிற்கிறது. இங்கே கள்ளக்குறிச்சியில் இருந்து அங்கே நான் அடங்கப்பட்டிருக்கிற இடத்திலிருந்து என் கபர் மதீனமா நகர் வரை விரிகிறது. கண்மணி ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி காட்டப்படுகிறது. காட்டப்பட்டு கேட்கிறார்கள், மா குன்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல்.
கபர் விரிகிறது, அங்க போட்டோலாம் கிடையாது. வைத்த உடனேயே மர்ரப்புக என்று ஆரம்பிப்பார் என்று ஹதீஸ் வருது. இன்னொரு ஹதீஸ்ல சில ஹதீஸ் இப்படியே வருகிறது, கபூர்ல வச்ச உடனேயே மா குன்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல். ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தையை சொன்னாங்க, கபூர் குறித்து நாம் யோசிக்க வேண்டிய ஒரு வார்த்தை. ரசூல் சொன்ன வார்த்தை சொன்னாங்க, கபரை நினைத்து நீங்கள் சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. அந்த கபர் எப்படிப்பட்டது தெரியுமா? கது ஊஹிய இலைக்க, எனக்கு அல்லாஹ் வஹீயின் மூலமாய் தெரிவித்தான், அன்னக்கும் துஃப்தனூன் அன்னக்கும் துஃப்தனூன ஃபில் குபூர் கரீபன் ஃபித்னத்தி தஜ்ஜால். உலகத்தில் தஜ்ஜால் வந்தால் எந்த அளவிற்கு குழப்பம் வருமோ அந்த அளவுக்கு குழப்பம் கபருக்குள்ள வரும். நாங்கள் சுப்ஹானல்லாஹ். தஜ்ஜால் வர்றான், கியாமத் வர்றதுக்காக வர்றான். அவன் வந்தால் ஈமானுக்கு சோதனை வரலாம். கபருக்குள்ள என்னங்க சோதனை? 6 அடிக்குள்ள என்ன சோதனை? 6 அடிக்குள்ள என்ன சோதனை? மூணே கேள்வி, என்ன சோதனை? படைத்தவன் அல்ல, யாரும் மாற போறது கிடையாது. நம்முடைய மார்க்கம் இஸ்லாம் யாரும் மாற போறது கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்ல வந்த செய்தி என்ன தெரியுமா? என்னை சொல்வதற்குள்ளாக நீங்கள் தடுமாறி போவீர்கள். அல்லாஹ் அக்பர். என்னை அடையாளம் காட்டுவதற்குள்ளாக நீங்கள் தடுமாறி போயிருவீங்க. ஃபித்னா, தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விட பெரும் குழப்பம் வரும் உங்களுக்கு. மா குன்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல். மதீனா நகர் வரை நம்முடைய கபர் நீளுகிறது. அங்கே ரசூலுல்லாஹ்வை அழகான உருவத்தோடு காட்டப்படுகிறது. நேரடியாய் பார்க்கிறோம். பார்க்கிற நமக்கு அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று சொல்கிற பாக்கியம் நமக்கு வேண்டும். கண்ணியமானவர்களே, அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் நம்ம நினைக்கிற ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்ல மாட்டோமா? இல்லை கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தஜ்ஜாலை விட பெரும் குழப்பம் வரும். என வாழ்கிற பொழுது எந்த அளவிற்கு நேசித்தோமோ அந்த நேசம் மட்டும்தான் கபருக்குள்ளே நமக்கு வழிகாட்டும். என வச்ச உடனே ஒரு ஹதீஸ் இப்படி வார்த்தை வர ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, எப்படி நீ அவர் ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறாய் என்று கேட்கிறார்கள். நமக்கு சொல்லத்துக்கு நாவு வரணும். என் ஹபீபை நான் என் சுன்னத்தில் தேடினேன். நகம் வெட்டினால் கூட என் ஹபீப் சொன்னார்கள் என்று நான் ஏனோ தானான் வெட்டல்ல, எப்படி ஆரம்பிக்க சொன்னார்களோ அப்படி ஆரம்பித்து வெட்டினேன். மீசையை கத்திரிச்சா கூட என் ஆசை கத்திரிக்கல, என் ஹபீப் சொன்னார் என்பதற்காக கத்திரித்தேன். தாடியை ஒதுக்கினால் கூட என் ஹபீப் சொன்னார் என்று ஒதுக்கினேன். என் மனைவியோடு இல்லறம் கூடினால் கூட என் ஹபீப் சொன்ன முறையில் கூடினேன். வியாபாரத்தை அமைத்தேன், என் ஆன்மீகத்தை அமைத்தேன், அரசியலை தேடினேன், என் வாழ்வை தேடினேன், என் பெற்றோரை மதித்தேன், மனைவிக்கு நான் கடமை செய்தேன். எல்லாவற்றிலும் என் ஹபீப் சொன்ன வார்த்தையை நான் செய்தேன். அத்துணையும் ஹபீபை முற்படுத்தியதினால் எனக்கு தெரியும் இது என் ஹபீப் கண்மணி ஹபீப் நாயர் முகமது ரசூலுல்லாஹ் என்று சொல்கிற வேகம் வர வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையில் ஹபீப் வர வேண்டும். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வெறுமனையா வார்த்தையாலாம் இது ரசூலுல்லாஹ் வந்துடாது. அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் வார்த்தையாலாம் சொல்லிட்டு போயிட முடியாது. வாழ்க்கையில் நீங்கள் தேடுங்கள். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் உங்களுக்கு கட்டளையாய் சொல்லுகிறேன், உன் பெற்றோரை விட உன் மனைவி பிள்ளையை விட நீ என்னை நேசி. என்னை நேசித்தால் மட்டும்தான் கபூருக்குள்ள வச்ச உடனேயே அந்த வார்த்தையை மட்டும் நீ சொல்லிட்டா போதும், அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் வரணுமே. அல்லாஹ் அந்த வாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் தர வேண்டும்.
அப்படி பின்பற்றுகிற தௌஃபீக்கை அல்லாஹ் தர வேண்டும். அந்த வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டால் போதும். அதே 6 அடிதான் 60,000 அடியாய் விரிந்து கொண்டே போகும். கண்ணு கெட்டுகிற தூரம் வரை சுவனம்தான். அதே தனிமைதான் தனிமை போய் சந்தோஷமாய் மாறும். அதே கபரின் இருள் தான் வெளிச்சமயமாய் மாறிவிடும். அதே கபருடைய நெருக்கம் தான் நெருக்கடி குறைந்து விசாலமாய் மாறிவிடும். அத்தனையும் கிடைக்கும். ஹதீஸில் அடுத்த வார்த்தை வருது, வாம்மல் முனாஃபிக்கு வல் காஃபிர். உலகத்தில் ரசூலை நேசிக்கிறேன் என்கிற பெயருக்காக நேசித்தவர்களுடைய வாயில் லா அதிரி, எனக்கு தெரியாது என்று வரும் என்று வருகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனக்கு தெரியாது, யார் என்றே தெரியாது, ஏதோ உருவம் மட்டும்தான் தெரியுது, எனக்கு யார் என்றே தெரியாது என்று வருகிறது. கண்ணியமானவர்களே, அந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை தர வேண்டுமானால் உலகில் ஹபீபை நேசிக்கிற பாக்கியம் வேண்டும். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னை நேசிங்க, நேசித்தால் உங்களுடைய நாவில் அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், இங்கிருந்து மதீனா வரை என்னை காட்டப்படுகிற பொழுது உங்கள் வாய் திறந்து சொல்ல முடியும், இது அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், நாங்கள் தேடிய, நாங்கள் நேசித்த இவர்களோடு தான் சுவனத்தில் குடியிருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட எங்களின் ஹபீப் என்று சொல்வதற்குண்டான வார்த்தை கிடைக்க வேண்டுமானால் உலகத்தில் நேசியுங்கள், அவரின் சொல்லை நேசியுங்கள், அவரின் செயலை நேசியுங்கள், அவருக்காக வேண்டி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். அமைத்தால் உலகத்தினுடைய எல்லா குழப்பங்களிலிருந்தும் உங்களுக்கு அடுத்தடுத்ததாக வெற்றி உண்டு. ஆனால் அந்த வார்த்தையை சொன்ன உடனேயே அடுத்த வார்த்தை அவன் கேட்பானா, என் ஹபீபை பார்த்து விட்டேன், இப்போ என் மனைவி பிள்ளையை பார்க்கணும், என் பெத்தோனை பார்க்கணும், எப்படி ரசூலுல்லாட்ட நான் சுவனவாதிங்கிறத என்னை காமிச்சு உணர்த்திட்டீங்களோ அதே மாதிரி உலகத்தை என் பொண்டாட்டி பிள்ளை அழுதுகிட்டு இருப்பாங்க, என் வீட்டுக்கு போய் ஒரு தகவல் சொல்லிட்டு வரேன், கபர் அப்படியே என் வீட்டு பக்கம் திருப்பி விடுங்க கேட்பான். ஹதீஸில் வருது, என் வீட்டுக்கு தகவல் சொல்லிட்டேன், என் வீட்டுக்கு கபரை திருப்பி விடுங்க, என் வீட்டில் ஒரு தகவல் சொல்லிட்டு வந்துடுறேன். அப்பதான் சொன்னாங்க, நீம் நௌமத்தல் ஃபுருஷ், நீம் நௌமத்தல் அருஷ், இதுக்கு மேலே உனக்கு வேலை முடிஞ்சிடுச்சு, நீ ரசூலுல்லாஹ் காமிச்சிட்டேன்னா நீ சுவனவாதியாக மாறிவிட்டாய், இதற்கு மேல் நீ புது மாப்பிள்ளை தூங்குற மாதிரி தூங்கு, உன்னை எப்படி எழுப்பணுங்கிறது எனக்கு தெரியும், நான் வந்து எழுப்பிக்கிறேன் என்று மலக்கு மகள் பதில் சொல்வார்கள் என்று வருகிற இடத்துல கண்ணியமானவர்களே, ரசூலுடைய நேசமும் ரசூலுடைய வாழ்வினுடைய பின்பற்றுதலும் ஏதோ நமக்கு காழ்ப்புணர்ச்சியோடோ அல்லது ஏதோ நாம் ஒரு நெருக்கடியினாலோ அல்லது ஏதோ நாலு பேர் பிடிச்சு வச்சு பின்பற்றி என்று சொல்வதனாலோ அல்ல, நம்முடைய கபருடைய நீண்டகால பிரயாணத்தினுடைய வெற்றியும் நம்முடைய மறுமையில் உலகமே அல்லோல் பட்டு கொண்டிருக்கிற யானப்சி என்று ஓடுகிற தடுமாற்றத்தின் நிலையில் தைரியமாய் நாம் நிற்பதை பார்த்து ரசூலுடைய ஷஃபாஅத்தை பெற்று நாம் சுவனத்தில் நுழைகிற பொழுது மக்கள் அல்ல நபிமார்கள் தான் சொல்லுவாங்களாம், இந்த உம்மத்துக்கு மட்டும் என்ன ஒரு பாக்கியம், என்ன தவம் செஞ்சாங்க இந்த உம்மத்தெல்லாம், எங்களுக்கு இன்னும் கேள்வி கணக்கே முடியலையே, எங்களுக்கு இன்னும் கேள்வி கணக்கே முடியலையே, கேள்வி கணக்கு நாங்கள் எங்கே போய் நிற்க போறோம்னு தெரியலையே, இந்த உம்மத்தாய் பிறப்பதற்கு என்ன தவம் செய்தார்கள் இவர்கள், ஒரே ஒரு சஜிதாவில் அத்துணை பேரையும் சொர்க்கத்துக்கு அள்ளி அடிச்சுட்டு போயிட்டாங்களே ரசூலுல்லாஹ், இவர்கள் எப்பேற்பட்ட ரசூல், என்ன தவம் செய்தார்கள் என்று நபிமார்கள் ஆச்சரியப்பட்டு கேட்பார்கள். லிவாவுல் ஹம்த் எனும் கொடிக்கு கீழே அத்துணை பேரையும் தாண்டி முஹம்மது ரசூலுல்லாஹ் முன்னால் செல்ல இந்த உம்மத்து அணிவகுத்து செல்லும். பின்னால் நபிமார்கள் நிற்பார் சுவனத்திற்கு செல்வதற்கு, பின்னால் கோடான கோடி உம்மத்து நிற்கிறது சுவனத்திற்கு செல்வதற்கு. ஆனா அத்துணை பேரை போறோம் நாம் நினைச்சு பார்க்கலாமா இல்லையா? திடீர்னு கலெக்டர் வராரு, கலெக்டர் ஒரு 100 பேர் பார்க்க போற இடத்துல ஒருத்தர் மட்டும் கலெக்டர் கூட்டு பேசினார்னா பெரிய ஆள் பாவம் தான். அத்துணை உம்மத்தும் காவல் காத்து கிடக்க நம்மை மட்டும் ரசூலுல்லாஹ் ஒரே சஜிதாவில் விழுந்து ஷஃபாஅத்தின் மூலமாக சுவனத்திற்கு அழைத்து செல்கிற பொழுது அந்த பாக்கியத்தில் அவர் நினைப்பார்கள், என்ன தவம் செய்தார் இந்த உம்மத்தெல்லாம். நாம் ஏதாவது கேட்டோமா ரசூலுல்லாஹ் உம்மத்தில் பிறக்கணும் அல்லாஹ் என்னை பிறக்கவேன்னு கேட்டோமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்தில் யாருடைய உம்மத்தில் அல்லாஹ் பிறக்க வைத்திருக்கிற இடத்துல ரசூலுடைய உம்மத்தில் பிறக்க வைத்ததை நாம் தவமாய் நினைக்க வேண்டுமானால், பெரும் பாக்கியமாய் நினைக்க வேண்டுமானால், வாழ்கிற பொழுது ரசூலின் மீது சலவாத்தை சொல்லுவோம், வாழ்கிற பொழுது ரசூலை சுன்னத்தை பின்பற்ற நினைப்போம். நம்முடைய ஒவ்வொரு சுன்னத்திலும் ரசூலுடைய நேசத்தினுடைய பாசம் அதிகரிக்க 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 நம்முடைய கபரும் விசாலமாகுவதற்கு, நம்முடைய மறுமையினுடைய சுவனத்தினுடைய பாதையும் இலகுவாகுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியை ஒரு காரணமாய் வைத்ததினால்தான் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்ல சொன்னா, நீங்க சொல்லுங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலை மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உன் பெற்றோரை உன் பிள்ளைகளை விட உலகத்தில் யாரை உனக்கு பிடிக்கும் என்று கேட்டால் எனது ஹபீப் பிடிக்கும் என்று சொல்லாத வரை உன் ஈமான் முழுமை பெறாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஈமானின் உச்சத்தில் ரசூலை அல்லாஹ் முன்னிறுத்துகிற பாக்கியத்தை, அந்த ரசூலையே நமது நேசமாக சுவாசமாக வாழ்வின் சுன்னத்தாக ஒவ்வொரு அடியிலும் எடுத்து வைத்து பின்பற்றுகிற பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்தினுடைய கடைகோடி மனிதன் வரைக்கும் அல்லாஹ் நசீபை தந்தார்கள் வாலிப்பானாக. அந்த ரசூலோடு நாளை ஷஃபாஅத்தை பெற்றவர்களாய் சுவனத்தில் ஒன்றாக குழுமி இருக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்தின் எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் நசீபை தந்தார்கள் வாலிப்பானாக. வாஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.